Kanyakumari மாவட்டம் புதுக்கடை அருகே நகை அடகு கடை உரிமையாளரை மிரட்டி பணம் பறிக்க முயன்ற போலி பத்திரிகையாளர்கள் எட்டு பேர் கைது செய்யப்பட்டனர். விழுந்தியம்பலம் பகுதியைச் சேர்ந்த ஜஸ்டின் ராஜ் என்பவர் ஐரேனியபுரம் என்ற பகுதியில் அடகு கடை நடத்தி வருகிறார். இவர் அதிக வட்டி வாங்குவதாகவும் அடகு வைக்கக்கூடிய நகைகளை விற்பனை செய்வதாகவும் புகார் வந்ததாகவும் இது குறித்து பத்திரிகையில் செய்தி வெளியிட உள்ளதாகவும் கூறி சிலர் பணம் கேட்டு மிரட்டியுள்ளனர். தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் எட்டு பேரை கைது செய்த காவல்துறையினர் மாத இதழ் பத்திரிகையின் பெயரில் வைத்திருந்த போலி அடையாள அட்டைகளை பறிமுதல் செய்தனர்.
உத்தரப்பிரதேச மாநிலம் ஹபார் மாவட்டத்தில் பைக்கில் ஆபத்தான முறையில் சாகசம் செய்தவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் சீட்டில் படுத்துக்கொண்டே பைக்கை ஓட்டிச் சென்றார். அவருக்கும் மற்றவர்களுக்கும் ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் அவர் பைக்கை ஓட்டிய நிலையில் வீடியோவை பகிர்ந்து பலரும் கடுமையாக விமர்சித்து வந்தனர். இந்நிலையில் அந்த நபருக்கு இருபதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கோவை ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள பிரபல தனியார் உணவகத்தில் ஏற்பட்ட தீ விபத்தால் பரபரப்பு நிலவியது. உணவகத்தில் சிம்னி உள்ள இடத்தில் தீப்பிடித்த நிலையில் ஊழியர்களை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். அது கை கொடுக்காததை அடுத்து தீயணைப்பு வீரர்களுக்கு தகவல் அளிக்கப்பட்டது. அவர்கள் வந்து தீயை அணைத்தனர். கடை முழுவதும் கரும்புகை சூழ்ந்ததால் உணவகத்திற்கு வந்திருந்த வாடிக்கையாளர்கள் அச்சத்திற்கு ஆளாகினர். மேட்டூர் அனல்மின் நிலைய ஒப்பந்த தொழிலாளர்கள் ஐந்தாவது நாளாக உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பதினைந்து ஆண்டுகளாக பணியில் உள்ள ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோரை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி போராட்டம் நடைபெறுகிறது. நாற்பது பெண் தொழிலாளர்கள் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேட்டூர் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தொழிலாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
மும்பையில் அதிவேகமாக சென்ற பி எம் டபிள்யூ கார் ஒன்று தடுப்பில் மோதி விபத்துக்குள்ளானது. மும்பை கடற்கரை சாலையில் சென்ற இந்த கார் அதிக வேகம் காரணமாக ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்தது. அப்போது சாலையின் வலதுபுறத்தில் இருந்த தடுப்பில் மோதி சறுக்கிக் கொண்டு சென்ற அந்த கார் இடதுபுறமாக சென்று தடுப்பில் மோதி விபத்திற்குள்ளானது. இந்த சம்பவத்தின் போது ரிஷப் அனேஜா என்ற இருபத்தி நான்கு வயதான இளைஞர் காரை ஓட்டிச் சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் அனுமதியின்றி இயங்கி வந்த எரிவாயு நிரப்பு மையத்தில் வெடிவிபத்து ஏற்பட்டது. குகாட்பள்ளி என்ற பகுதியில் இந்த மையம் இயங்கி வருகிறது. சட்டவிரோதமாக செயல்பட்டு வந்த மையத்தில் திடீரென பயங்கர சத்தத்துடன் வெடிவிபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் மையத்தின் உரிமையாளர் சங்கர் படுகாயமடைந்து சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
இந்தியா மற்றும் ஜப்பானின் கூட்டு ராணுவ பயிற்சி கிழக்கு பிஜி நகரில் நடைபெற்று வருகிறது. கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் தர்மா கார்டியன் என்ற இந்த ராணுவ பயிற்சி நடைபெற்று வருகிறது. இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை மேம்படுத்தும் வகையில் இந்த பயிற்சி நடத்தப்படுகிறது. நகரப் பகுதிகளில் தீவிரவாத நடவடிக்கைகளை தடுக்கும் நோக்கில் இந்த பயிற்சி நடத்தப்படுகிறது. இதில் இந்திய நாட்டு பாதுகாப்பு கலைகளை ஜப்பான் வீரர்கள் கற்றுக்கொண்டனர்.
ஜம்மு காஷ்மீரின் ஹஜிபால் பகுதியில் கடுமையான பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. மரங்கள், வீடுகள், சாலைகள் என எங்கு பார்த்தாலும் வெண்போர்வை போர்த்தியதைப் போல ரம்மியமாக காட்சியளிக்கின்றன. வெப்பநிலை குறைந்திருப்பதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. சாலைகளை பனி ஆக்கிரமித்திருப்பதால் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது.